ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மூவிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஏழு மணிக்கு டிக்கெட்டு, நம்ம பாப்கார்ன் எல்லாம் வாங்கி உள்ளே போய் செட்டில் ஆகி மூவிக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அதுக்கப்புறம் புது படம் ட்ரெய்லர் எல்லாம் போட்டு ஒரு வழியாக படம் ஆரம்பிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷங்களே நம்மளுக்கும் ஆயிருக்கு. ஆனால் இதை பற்றி நம்ம யாராவது எதாவது பண்ணியிருக்கோமா? இனி வரைக்கும் எதுவும் ஆக்ஷன் எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் பெங்களூரில் ஒருத்தர் இதுக்காக PVR, INOX, book my show எல்லாத்து மேலேயும் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸ் அவர் வந்து வின்னும் பண்ணியிருக்காரு அவர் சூ பண்ணதில். ஸோ இதை பற்றி இந்த எபிசோடில் பேச போகிறோம், வாங்க. ஸோ என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து படத்துக்கே டிக்கெட் வாங்கியிருக்காருங்க. படம் வந்து நாலு அஞ்சுக்கோ நாலு பத்துக்கோ ஆரம்பிக்க வேண்டிய படம். ஸோ இவர் வந்து அதுக்கப்புறமா வேற அப்பாயின்மெண்ட், ஆஃபீஸ் மீட்டிங் எல்லாம் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காரு. படம் நாலரை மணி வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லையா. அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ட்ரெய்லர்ஸ் இதெல்லாம் தான் போயிட்டு இருந்ததாம். ஸோ இதனால அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதனால அவர் மீட்டிங்கை வந்து கரெக்டான டைமுக்கு அட்டன் பண்ண முடியல. இப்போ ஏன் டைமை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோர்ட்டில், கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. கோர்ட்லேயும் அதை வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து அவர் டைம் வேஸ்ட் ஆயிருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் எதுக்கு இவ்வளோ லாங்காக போடணும் அப்படின்றத ஜட்மெண்ட்டும் பாஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நாளைக்கு ஃபியூச்சரில் யார் வேணாலும் இப்போ என் டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எந்த பிஸ்னஸையும் சூ பண்ண முடியும், இண்டிவிஜுவல்ஸை கூட சூ பண்ண முடியும், தனி நபர்களை கூட. ஸோ இதை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற டிஸ்கஷன் தான் இன்னைக்கு. இப்போ லீகலி சட்டப்படி இதை செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியும். டைம் வேஸ்ட் ஆச்சு அப்படின்னு டைரக்டான ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. பட் எந்த ஒரு பிஸ்னஸுமே இப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம்னாலும் சரி, இல்லை ஒரு சர்வீஸ்க்கு ஒரு வேலை செய்யறதுக்காக நம்ம காசு கொடுக்குறோம்னாலும் சரி, நம்ம எதிர்பார்க்குற பொருள் எதிர்பார்க்குறபடி அவங்க சொன்னபடி டெலிவரி பண்ணணும். இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு பணம் கொடுத்தோன்னா அந்த எந்த வேலை அந்த நம்ம பணம் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வேலை முடியணும். ஸோ இது ரெண்டும் ஆகாத பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து சூ பண்ணலாம். ஸோ இப்போ இந்த சினிமாவில் நாலு அஞ்சு நாலு பத்துக்கு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன படம் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தாமதமாக நடந்ததுனால ஆரம்பிச்சதுனால இது வந்து அவங்க வாக்குறுதியை மீறிட்டாங்க, அவங்க வந்து சொன்னபடி செய்யலை அப்படிங்கிறதான் அந்த கருத்து கன்சியூமர் கோர்ட்டோடது. ஸோ இது வந்து முதல் தடவை நடக்கிறது இல்லை. டைம் அப்படின்ற பேசிஸ்ல இந்தியாவில் இது முதல் தடவைன்னு வச்சுக்கலாம். பட் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஏர்லைன்ஸை டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே பேசஞ்சர்ஸ்லாம் சேர்ந்து சூ பண்ணியிருக்காங்க ஒரு தடவை. எதுக்குன்னா ரொம்ப நேரம் ரன்வேலேயே வெயிட் பண்ணோம் பிளேன்லேயே, அதனால அப்படின்ட்டு. அதே மாதிரி ஊபருக்கும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே லாசூட்ஸ் வந்தது, புக் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நிறைய டெலிகாம் கம்பெனிஸ் நிறைய கால்ஸ் மிஸ் ஆகுது, கால் எடுக்கும்போது கட் ஆகுது, இதனால வந்து நான் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன், ஒரு இன்டர்வியூ கால் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான லாசூட்ஸும் நிறைய இருக்கு. ஸோ லீகலி சட்ட சட்டப்பூர்வமாக பார்த்தோம்னாக்க இதுதான் ரீசன். ஸோ இதனால ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறச்சே கண்டிப்பாக நம்ம வந்து கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகலாம்.
ஸோ இப்போ என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததுனால? இனிமேல் யாரெல்லாம் பயப்படணும்? ரோட்ல ரொம்ப நேரம் டிராஃபிக்ல வெயிட் பண்ணோம்னா அப்போ நம்ம கவர்மெண்ட்டையே சூ பண்ணலாமா? ரோடு சரியில்லை, இல்லை டிராஃபிக் லைட் சரியில்லை, டிராஃபிக் கான்ஸ்டபிள் இல்லை, இப்படி எல்லாம் சொல்லி நம்ம கவர்மெண்ட்டையே சூ பண்ணலாம். இல்லை ஏடிஎம்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பேங்க்கை சூ பண்ணலாம் இல்லைங்களா? ஏடிஎம் மிஷின் எப்போ பார்த்தாலும் ரிப்பேராக இருக்குது, பெரிய கியூவாக இருக்குது, ஒரே ஒரு மிஷின் தான் இருக்குது, இதனால எனக்கு ரொம்ப லாஸ் ஆச்சு டைம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யார் வேணாலும் சூ பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ஆக்ஷன் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது நம்மளுக்கு தான் வேஸ்ட் ஆஃப் டைமாக முடியும். ஸோ அதனால ஆரம்பித்ததே வந்து நமக்கு வேஸ்ட், கான்செப்டே வந்து தப்பாயிடும். But at the same time எல்லா பிஸ்னஸஸ்க்குமே ஒரு பயம், ஒரு வார்னிங் அப்படின்னு வச்சுக்கலாம் இதை வந்து. ஏன்னா அடுத்தவங்க டைமை வந்து நம்ம ப்ரெஷஸாக வேல்யூ பண்ணணும். அது கண்டிப்பாக அதுக்கான வேல்யூ கொடுத்து தான் ஆகணும். அதை வந்து கிராண்டடாக எடுத்து அடுத்தவங்க டைம் வேஸ்ட் பண்ணுறது, அதிகமாக வெயிட் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ இந்த தீர்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப welcome தீர்ப்பு தான். இப்போ PVR-Inox வந்து ஆர்கியூ பண்ணியிருக்கலாம் இந்த கேஸில், இல்லை எங்களுக்கு வந்து செலவுகள் இருக்குது, அதனால அந்த காஸ்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ட்ரெய்லர்ஸ்லாம் போடுறோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். பட் ஆனால் அப்போ நம்ம ஏன் டிக்கெட் வாங்குறோம்? ஸோ நம்ம டிக்கெட்டுக்கான வேல்யூ என்ன அப்போ? அதுக்கும் நம்மளும் ஒவ்வொருத்தரும் சீட்டுக்கு டிக்கெட் கொடுத்து தானே போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட்ஸ் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் போட வைக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். கொஞ்சமாக இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு இருந்தால் பரவாயில்ல, அதுதான் வந்து கோர்ட்டும் சொல்லியிருக்கு. cinema ஆரம்பிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க டைமு, இல்லைன்னா பிரேக் டைமில் போடுங்க இன்டர்மிஷன் போது. பட் ஆனால் நீங்கள் வந்து அனாவசியமாக கஸ்டமர்ஸை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கோர்ட்டோட தீர்ப்பும். ஸோ அதனால் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் கருதுறேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தவங்களோட டைமுக்கு வேல்யூ கொடுத்து என்ன ப்ராமிஸ் பண்ணாங்களோ அதை டெலிவரி பண்ணுறது வந்து ஒவ்வொரு பிஸ்னஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பெரிய பொறுப்பு. ஸோ அதை எல்லாரும் பண்ணணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்பீரியன்சஸ் இந்த மாதிரி இருந்திருக்கா? டைம் வேஸ்ட் ஆகி நீங்கள் அதுக்கு வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கோவப்பட்ட டைம் ஏதாவது இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். It will be a very interesting discussion. Thank you so much. நன்றி, வணக்கம்.